நீ வெளியில போ.
முடியாது, அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லியாவே நான்.
ஏய், நீ போறியா இல்ல விஷ ஊசி போட சொல்லட்டுமா?
விஷ ஊசியா?
அவுட்.
ம். அட பாவியலா, நடந்ததை சொன்னதுக்காடா விஷ ஊசி போட்டு கொள்ளுவீங்க? என்னடா உலகம்.
டேய், அம்மாக்கு எப்படி இருக்கு?
அட போயா, கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
சுரா,
என்னம்மா, ஒன்னும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, உனக்கு எதுவும் ஆகலையே. யாருப்பா அவங்க? உனக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல.
ஒருவேளை வேற யாரையாவது அடிக்க வந்து ஆள் மாறி.
அப்படியும் தெரியல. அவனுங்க என்னைய குறி வச்சது மாதிரிதான் இருந்தது.
எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஆளியா நீ? உனக்கு யாரையா எதிரி?
இவனுங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லைம்மா. எவனையாவது பிடிச்சி யார் என்னன்னு விசாரிக்கலான்னு பார்த்தா அடி வாங்கின எவனையும் காணோம்.
நல்ல வேளை நேத்து அவனை அடையாளம் காமிக்க நான் போக வேண்டியது.
அண்ணே, அடுத்து என்னென்ன பண்ணலாம்?
அடுத்து என்ன பண்றது? ஒரே அட்டம்ப்ட்ல ஐம்பது பேர்ல அடிச்சு ரிட்டையர் ஆக்கி விட்டான். இனி அடி வாங்க ஆள் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம் தான் கொடுக்கணும்.
எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி.
ஆ சரி, வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க. ஏதோ ஆள் கட்சி வத்த வாங்கிட்டு ஊரோட போய் செட்டில் ஆகுங்க, வாங்க.
தண்டபாணி,
இனி அவங்கிட்ட நேருக்கு நேர் மோதி எந்த பிரயோஜனமும் இல்லைண்ணே.
இந்நேரம் அவன் சுதாரிச்சிருப்பான். இனி வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
கடல் எல்ல நான் சிங்கம் பெத்த புள்ள, சிரிப்பாயம் என்ன நீ சீண்டி பார்க்காத.
பஞ்சவர்ண கூட்டம் இது பாரிஜாத தோட்டம், ஆடு பொலியாட்டம் ஆடி பாப்போமா.
அரைச்ச சந்தனத்தை போல மயக்க வைக்கிறியே ஆள.
வயசு பொண்ணிருக்கு பூத்து அந்த மஞ்ச தண்ணி ஊத்து.
எம்மா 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 மொப்பம் விடாதே, என்ன பார்த்து என்ன பார்த்து எப்பம் விடாதே.
ஜமாய் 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 சக்கரை கட்டி, கமாய் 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 பண்ண வித்தைய காட்டி.
கடல் எல்ல நான் சிங்கம் பெத்த புள்ள, சிரிப்பாயும் என்ன நீ சீண்டி பார்க்காத.
பஞ்சவர்ண கூட்டம் இது பாரிஜாத தோட்டம், ஆடு பொலியாட்டம் ஆடி பாப்போமா.